பாருங்க, உங்க அண்ணி மூத்தவன் நம்ம புள்ள இருக்கப்போ அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஷோ.
அண்ணி, என் பொண்ணு முத்துக்குன்னே இருக்கிறப்ப வெளியில பொண்ணு பார்க்க நாங்க விட்டுருவோமா?
அதான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
அண்ணி,
ஆமா, அத்தை கிட்ட நீ போய் கேளு. நீ கேக்குறியா இல்ல நான் போய் கேட்கவா? நானே போறேன்.
ஏய் இருடி, இரு, நானே போய் கேக்குறேன், நீ கொஞ்சம் சும்மா இரு.
ஆ, தரகரே, இந்த போட்டோல இருக்கிறவங்களோட ஜாதகத்தை விசாரிங்க.
அம்மா. சரிங்கம்மா.
அண்ணி,
சொல்லு கோமதி,
ஆ, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல அண்ணி.
என்ன நல்லா இல்ல?
சூடாமணி முத்து மேல எவ்வளவு உசுரா இருக்கான்னு உங்களுக்கே தெரியாதா?
ஆ
அவ இருக்கிறப்போ நீங்க பாட்டுக்கு முத்துவுக்கு வெளியில பொண்ணு பாக்குறீங்க, இதெல்லாம் சரியில்ல அண்ணி. அண்ணி, என் பொண்ணு என்ன அழகுல குறைச்சலா இல்ல அறிவுல குறைச்சலா? அன்னைக்கு அவ ஆசையா உங்ககிட்ட வந்து சொல்றா, அப்பவும் அப்படிதான் முத்துவ கட்டிக்கிறதுக்கு அத்தை மகங்கிற தகுதி மட்டும் பத்தாதுங்கிறீங்க.
ம்
வேற என்ன தகுதி வேணும்னு எதிர்பார்க்கறீங்க?
அத்தை, அந்த போட்டோவை நான் கொஞ்சம் பார்க்கலாமா? என்னை விட எந்த அழகிய நீங்க முத்து மாமாக்கு பாக்குறீங்கன்னு நானும் பார்க்கணும்.
இந்தா நீயே பாரு. நான் முத்துவுக்கு பொண்ணு பார்க்கல கோமதி, உன் பொண்ணு சூடாமணிக்கு மாப்பிள்ள பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா, என்னக்கா நீ? உன் பையனுக்குன்னே என் பொண்ணு இருக்கும்போது எதுக்காக என் பொண்ணுக்கு வெளியில மாப்பிள்ளை பாக்குற நீ?
நீங்க குடும்பமா இப்படி பேச ஆரம்பிச்சத பாத்துட்டு தான் நான் சூடாமணிக்கு மாப்பிள்ள பார்க்கவே ஆரம்பிச்சேன். நானா முடிவு பண்றேன்னு நினைக்காதீங்க. நல்ல இடமா பார்த்து எல்லாம் சரியா இருந்தா அதுக்கப்புறம் உங்ககிட்டயும் சூடாமணிக்கிட்டையும் கலந்து முடிவு பண்ணிக்கலான்னு தான் இப்போ தரகர ஜாதகத்தோட வர சொன்னேன்.
அண்ணி, என் பொண்ணுக்கு என்ன குறைன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னா அவ திருத்திக்க போறா. நீங்க எதிர்பார்க்கிற தகுதிய அவ வளர்த்துக்க போறா.
ம்.
உன் பொண்ணை இனிமே கஷ்டப்பட்டு வளர்க்கலாம் வேண்டாம். முத்துவுக்கு பொருத்தமா இந்த ஜமீனுக்கு நாச்சியாரா வர தகுதியோட ஏற்கனவே ஒருத்தி பிறந்துட்டா. அவதான் நம்ம வீட்டு மருமகன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். தரகரே, நீங்க ஆரம்பிங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க
அக்கா, அ- அக்கா.
அண்ணி?
அம்மா, ஃபோட்டோஸை கொடுங்கம்மா.
இந்தாயா.
சோலி முடிஞ்சு. நாச்சியாவே உங்க சொப்பனத்துக்கு ஆப்பு வச்சுட்டா. இப்பதான் எனக்கு குளு குளுன்னு இருக்கு.
சின்னையா, இப்படியே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணை பற்றி அம்மா கிட்ட போய் சொல்லலாம் இல்லையா?
ம்ஹும்.
ஏய்யா?
அம்மா தான் அவங்க மருமக யாருன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே, அவ்வளோதான் சக்கரை. இனிமே யார் என்ன சொன்னாலும் அவங்களோட முடிவை மாற்ற முடியாது.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். ஆ? அம்மா என்ன ஆச்சுமா? அம்மா என்ன ஆச்சு?
ம்.
நாச்சியார் அம்மா, சின்னையாலாம் எங்க?
நாச்சியார் அக்கா அவங்க ரூம்ல இருக்காங்க.
ஆ, சின்னையா?
மேல.
ஓ அம்மா என்ன ஆச்சு, ஏன் அழுவுறாங்க?
அது முத்துக்கு.
ஏ சின்ன தம்பி, உன் வேலை என்னமோ அதை பாத்துட்டு போ.
அம்மா சின்னையாவுக்கு பிரச்சனை எதுவும் இல்லையே? இல்ல நீங்க ஏதோ முத்துக்குன்னு சொல்ல வந்தீங்க.
ஏ சின்ன தம்பி, என்ன அதான் உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லியாச்சுல, வாயை மூடிட்டு போடா.
ஆ நீங்க சொல்லாட்டி என்ன, நான் சின்னையா கிட்டே கேட்டுக்கிறேன். மேல தானே இருக்காரு, இந்தா போறேன்.
சரியான கூறு கெட்டவன்.
சின்னையா,
ம்
சின்னையா, ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? சக்கரண்ண, என்ன ஆச்சு? கீழேயும் எல்லாருமே ஒரே சோகமா உட்காந்துருக்காங்க, இங்க சின்னையாவும் சோகமா உட்காந்துருக்காரு.
டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. இங்க பாரு சக்கரை, நம்ம பட்டறைக்கு கிளம்பலாம், நீ வா போலாம்.
ஐயா
சின்ன தம்பி நீ வா. கருப்பட்டி காய்ச்சறப்போ பக்குவம் பார்க்கறது எப்படின்னு நீ தெரிஞ்சுப்பல்ல, நீ வா.
சின்னையா இருங்க, இப்ப என்ன விஷயம்னு சொல்லாம நீங்க ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. சொல்லுங்க சின்னையா.
டேய் வாடா.
சின்னையா கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, சொல்லுங்க. நீங்க சொல்லாம நான் உங்களை விட மாட்டேன். பாருங்க, மூஞ்சே செத்து போய் கிடக்கு. ம், கேட்டா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க. ஆ சக்கரண்ணே, நீயாவது சொல்லுண்ணே. அப்புறம் பாரு எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். அண்ணே சொல்லுங்கண்ணே, சின்னையா ஏன் எப்படி இருக்காரு? யார் என்ன சொன்னா? அம்மா ஏதாவது சொன்னாங்களா? சரி நான் போய் என்னன்னு கேட்குறேன், இருங்க.
டேய் இருடா, இரு. சக்கரை நீயே சொல்லு, இல்லைன்னா விட மாட்டான்.
ஐயா. சரிங்கய்யா.
ஆ அப்படி வழிக்கு வாங்க. சக்கரண்ணே நீ சொல்லுண்ணே.
அது ஒன்றும் இல்லை சின்ன தம்பி, இதுதான் சின்ன தம்பி நடந்துச்சு. அப்புறம் அம்மா முடிவு எடுத்துட்டாங்க, இனிமேல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் சின்னையா தன்னுடைய ஆசையை அவருடைய மனசுக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டார் சின்ன தம்பி.
ஆ ஆ சின்னையா என்ன பாருங்க, என்ன பாருங்கன்ற. அட பாருங்க, எம்புட்டு ஆசை மனசுக்குள்ள இருந்தா இப்படி கண் கலங்கும் உங்களுக்கு. சின்னையா நான் சொல்றேன், நீங்க ஆசைப்பட்ட பொண்ணோட தான் உங்களுக்கு கல்யாணமே நடக்கும். நான் இப்பவே போய் அம்மாட்ட பேசுறேன்.
டேய், அம்மா முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்றேன்ல, அத அதை அவங்க மாத்திக்க மாட்டாங்கடா. விட்றா.
அதை எப்படி விட முடியும்? உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கான்னு அம்மா கேட்டிருக்கணும்ல. ஊருக்கே நியாயம் சொல்ற நாச்சியார் அம்மா பெத்த புள்ளையோட விருப்பத்தை கேட்காம எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்?
அம்மாக்கு தெரியாதுடா. இத்தனை நாளா அவங்க பார்க்கற பொண்ணு தான் நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அம்மா அதை மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க.
அவங்கள இதுல தப்பு சொல்ல முடியாதுடா.
இருக்கட்டும் சின்னையா, இப்பதான் உங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சி போச்சுல்ல, அதை சொல்றதுக்கு என்ன? சொன்னாலும் அம்மா புரிஞ்சுக்குவாங்க.
டேய், முடிவு எடுத்துட்டாங்கடா.
ஆ சின்னையா, நீங்க அதே சும்மா சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்களே ஏதாவது முடிவு பண்ணிப்பீங்களா?
டேய், அது இல்லடா.
சின்னையா, இதுக்கு மேல நீங்க எதுவும் பேசக்கூடாது. உங்க டைம் முடிஞ்சு போச்சு. இனிமே எனக்கும் அம்மாவுக்கும் தான் பேச்சு.
டேய்.